இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai. தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் பார்க்கவிருப்பது பயிர்களில் நூற்புழுக்களினால் ஏற்படும் பாதிப்பும் அவற்றின் அறிகுறிகளும் மற்றும் மேலாண்மை உத்திகளும். நூற்புழுக்களின் தாக்குதலினால் பயிர்களில் விளைச்சல் குறைந்து விளைபொருள் தரமும் குறைந்து வேளாண் பெருமக்களுக்கு நட்டம் ஏற்படுகிறது. பொதுவாக நூற்புழுக்களால் தாக்கப்பட்ட பயிர்கள் சத்து பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டது போல் தோன்றும். செடியில் காணப்படும் அறிகுறிகளையும் தெரிந்து அதற்கேற்ப மேலாண்மை முறைகளை கடைபிடிக்க வேண்டும். நூற்புழுவினால் தாக்கப்பட்ட பயிர்களின் அறிகுறிகள்: உயரத்திலும் பருமனிலும் குறைந்த வளர்ச்சி, செடியில் குறைந்த பக்க கிளைகளின் எண்ணிக்கை, இடைக்கணுவின் நீளம் குறைதல், இலைகள் பச்சையமிழந்து பழுப்பு நிறமாக மாறுதல், இலை ஓரங்கள் சிவப்பாகி மேற்புறமாக மடிதல், கிளைகளெல்லாம் ஒன்று கூடி காலிஃப்ளவர் போன்ற அமைப்பு உருவாதல், இலை நுனி வெண்மை நிறமாக மாறி கீழ் நோக்கி தொங்குதல், உரு சிதைந்த மொக்குகள் மற்றும் பூக்கள், ஆங்காங்கே திட்டு திட்டாக பயிர் வளர்ச்சியின்றி காணப்படும். நண்பகல் நேரத்தில் மண்ணில் ஈரம் இருக்கும் பட்சத்தில் அவை வாடியது போல் காணப்படும். மேலும் பயிர் உரிய காலத்திற்கு முன்பே முதிர்ச்சி நிலையை அடைந்துவிடும். நூற்புழுக்களின் பாதிப்புகளை செடியை பார்த்து அறிந்து கொண்ட போதிலும் செடியின் வேரையும் சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமானது ஒன்றாகும். வேரில் தென்படும் அறிகுறிகளாவன: சல்லி வேரற்ற கட்டை வேர்கள், எடுத்துக்காட்டாக எலுமிச்சை அல்லது நார்த்தை நூற்புழுவினால் தாக்கப்பட்ட கமலாரஞ்சு மரத்தின் வேர்கள். பாசிமணி போன்ற வேர் முடிச்சுகள், எடுத்துக்காட்டாக வேர் முடிச்சு நூற்புழுவினால் தாக்கப்பட்ட கேரட், மிளகு, இஞ்சி போன்றவற்றின் வேர்கள். இளஞ்சிவப்பு அல்லது கருமை நிறத்துடன் கீறியது போல உள்ள காயங்கள் அல்லது தழும்புகள், எடுத்துக்காட்டாக நூற்புழுவால் தாக்கப்பட்ட பீன்ஸ் மற்றும் பட்டாணி வேர்கள். வேர் முளைகணி முனைகளில் வளர்ச்சி தடைபட்டு பருமனாகி அவற்றின் பக்க வேர்கள் உருவாகி நாளடைவில் ஹாக்கி மட்டை போல் வளைந்து காணப்படுதல். புற வேர் நூற் நூற்புழுக்களினால் தாக்கப்பட்ட வெள்ளைப்பூண்டின் வேர்கள் இதற்கு எடுத்துக்காட்டாகும். வேரில் மணி போல் வெண்மை நிறமாகவோ மஞ்சள் நிறமாக நிறமாகவோ மாறி அவற்றின் பெண் நூற்புழுக்களால் ஒட்டியிருத்தல். எடுத்துக்காட்டாக முட்டைக்கூட்டு நூற்புழுவினால் தாக்கப்பட்ட உருளைக்கிழங்கின் வேர்கள்.
வேர் நூற்புழுவின் தாக்குதலுக்கு பிறகு பூஞ்சானங்களின் தாக்குதலினால் வேர்கள் அழுகும் நிலை. எடுத்துக்காட்டாக நூற்புழுவினால் தாக்கப்பட்ட பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு போன்றவற்றின் வேர்கள். இந்த தொழில்நுட்ப செய்தியினை விவசாயிகள் பயன்படுத்தி கொண்டு நல்ல மகசூல் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.